பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன். ரோமர் 12:19. ஆண்டவர் சொல்கிறார், பழி வாங்குதல் எனக்குரியது. நம்ம நிறைய தடவை வந்து இவங்க இதை செஞ்சுட்டாங்க, இதை செஞ்சுட்டாங்க, நான் திரும்பி செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும். நிறைய பேர் இந்த மாதிரி யோசிப்பாங்க. நிறைய பேர் அதை கண்டு கொள்ள மாட்டாங்க. ஆனால் இருதயத்துல கசப்பு இருக்கும். ஆண்டவர் சொல்கிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, நீ பழி வாங்கக்கூடாது. நாம் என்ன செய்யணும்னா, நாம் அதை மன்னித்து மறந்து விடணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் மன்னிச்சிருவேன், நான் மறக்க மாட்டேன். உங்களால எப்படி மன்னிச்சுட்டு மறக்காம இருக்க முடியும்? அப்ப அந்த மன்னிச்சதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே. மன்னிக்கிறதுனா அதை நீங்க மறந்துடணும். மறந்துட்டா அது உங்க இருதயத்துல கசப்பாய் வடுவாய் இருக்காது. இந்த கசப்பு தான் நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத அநேகமாயிரம் பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும். அப்போ நம்ம எப்பேற்பட்ட பிள்ளைகளா இருக்கணும்னா எல்லாரையும் மன்னிக்கிறவர்களா இருக்கணும். இதைத்தான் கிறிஸ்துவ நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கார். இதைதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். நாம் எப்பேற்பட்ட பிள்ளைகளா இருக்கணும்னா மன்னிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். எவரை பழி வாங்கக்கூடிய உரிமையும் நமக்கு இல்லை. அந்த அதிகாரம் கர்த்தர் நமக்கு கொடுக்கவில்லை. இதை ஏசப்பா நமக்கு சிலுவையில நிரூபித்து காமிச்சார். அவர் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவரை கொஞ்சம் அநேக ஜனங்களை பார்த்து ஆண் பிதா கிட்ட அந்த கஷ்டமான நிலைமையில ஏசப்பா பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். என்னன்னா, பிதாவே, இவர்கள் செய்கிறது இன்னதென்று செய்யாம தெரியாம அவங்க செஞ்சாங்க, இவங்களை மன்னிச்சிருங்க, இவங்களை நீங்க மன்னிச்சிருங்க பிதாவேன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு, அவ்வளோ உடம்புல இருக்கிற ரத்தம் சதையெல்லாம் நொறுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு உடம்புல ஒன்றுமே பலன் இல்லாம அந்த சிலுவையில அப்படி தொங்கிக் கொண்டு மூச்சு வாங்கி கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கார். அந்த நிலைமையில ஆண்டவர் பிதா கிட்ட அந்த ஜனங்களுக்காக, எவரை, இவரை கொன்ற ஜனங்களுக்காக அதே நேரத்துல அதே இடத்துல அவர் மன்னிப்பு கேட்கிறார். இதான் தேவன் செய்கிற காரியம். இதைத்தான் தேவன் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிறார். என்னுடைய பிள்ளைகள் என்னை போல எல்லாவற்றையுமே மன்னிப்பு கேட்கிற பிள்ளைகளா இருக்கணும். அவர்கள் எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கணும். நாம் தவறு செய்தாலும் மன்னிப்பு கேட்கணும். அதே போல மற்றவங்களுக்கு விரோதமா செய்தாலும் நம்ம மன்னிக்கிற பிள்ளைகளாகவும் இருக்கணும். இதுதான் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எடுத்த எடுப்புல நம்ம எல்லாவற்றுமே இப்படி நான் செய்ய மாட்டேன், போக மாட்டேன், வரமாட்டேன், அது கிறிஸ்துவின் கனி அல்ல. நீ பழி வாங்காத, நீ யோசிக்காத, அதை நீ செய்ய, அது உன்னுடைய வேலை இல்லை, அதை நான் பார்த்துக் கொள்வேன். நீ மன்னிக்கணும், நீ விட்டு கொடுக்கணும், நீ மறந்து போகணும், நீ சகலவற்றையும் நீ விட்டு கொடுக்கிற பிள்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள், நீங்கள் தவிக்காதீர்கள். கர்த்தருக்கு உங்களை விட்டு கொடுங்கள். ஆண்டவருக்கு உங்களை முழுமையாக ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்கள். சில டைம் வந்து அந்த கசப்பு இருதயத்துல இருக்கும். அந்த கசப்பு யாரை தெரியுமா பாதிக்கும்? உங்களை தான் பாதிக்கும்.
எப்பப்பெல்லாம் அதை பற்றி நினைக்கிறீங்களோ உங்களுக்கு தான் கோவம் வரும், உங்களுக்கு தான் எரிச்சல் வரும், உங்களுக்கு தான் மனசு உடஞ்சு போகும், நீங்கள் தான் சோர்ந்து போவீங்க. அப்போ இன்னொரு மனுஷன் மேலே இருக்கிற கோபம் சொல்ல போனால் அவர்களை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. நீங்கள் என் மேலே கோவப்படுறீங்க, அது என்ன ஒன்றுமே பாதிக்காது. நீங்கள் என் மேலே கோவப்படும் போது அது உங்களை தான் பாதிக்கும். நீங்கள் என் மேலே கோவப்படுறீங்கன்னு எனக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் கோவப்படுறவங்களுக்கு எவ்வளோ உடம்புல பாதிப்பு ஏற்படும், மனசுல பாதிப்பு ஏற்படும், எவ்வளோ நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க. லாஜிக்காக யோசிங்க. நான் கோவப்படுறதுனால ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனுக்கு ஒன்றுமே ஆகாது, ஒன்றுமே ஆகாது. நான் கோவப்படுறதுனால எனக்கு தான் பிரச்சனையே வரும். நான் மென்டலாக டிஸ்டர்ப் ஆவேன், நான் ஃபிசிக்கலாக டிஸ்டர்ப் ஆவேன். கோவப்படுறது கூட பாருங்களேன், நமக்கு தான் பிரச்சனை ஏற்படுத்துகிறது. ஸோ எதுவுமே நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது. நாம் விட்டு கொடுக்கிற பிள்ளைகளாய், சந்தோஷமா நிம்மதியாக இருக்கிற பிள்ளைகளா இருக்க விரும்புங்க. இப்போ ஒரு விஷயம் ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்குள்ள இந்த மன்னிக்க முடியாத ஒரு இருதயம் இருக்கு ஆண்டவரே, கசப்பு எனக்குள்ள நிறைய இருக்கு ஆண்டவரே, அது எல்லாத்துலேருந்து எனக்கு விடுதலை கொடுங்க, எனக்கு மன்னிக்கிற உள்ளத்தை கொடுங்க, எனக்குள்ள கசப்பு வேண்டாம் ஆண்டவரே. யாரை குறித்தும் நான் நினைக்கக்கூடாது, யாரு மேலேயும் எனக்கு கசப்பு இருக்கக்கூடாது ஆண்டவரே. கசப்பெல்லாம் எடுத்து போட்டு மன்னிக்கிற பிள்ளையாய், மன்னிக்கிற இருதயம் உடையவளாய் என்னுடைய மாற்றுங்க, என்னை மறுரூபமாக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நம்ம எல்லோரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கு இந்த கசப்பா எடுத்து போட்டு மன்னிக்கிற உள்ளத்தை கொடுங்க. யார் யார் மேலாம் கோவம் இருக்கு நான் எல்லாரையும் மன்னிக்கிறேன், உங்க சன்னதியில நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே, எனக்குள்ள சந்தோஷத்தை, நிம்மதி, சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் இயேசு நோக்கி ஜெபிக்கலாம். வாங்க ஜெபிக்கலாம். மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம், பரலோக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், மாறாதவரே உமக்கு நன்றி ஐயா. தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, இயேசு மகா ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அநேக ஜனங்கள் இந்த வார்த்தை கேட்ட உடனே அப்பா உங்களுடைய மன்னிப்பு கேட்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அவர்களுக்குள்ளே மன்னிக்க முடியாத இருதயம், கசப்பு, இதெல்லாம் அவர்கள் இருதயத்திற்குள்ளே இருக்கிறது சுவாமி ஐயா. அதனால் அவர்கள் தான் சரீர பிரகாரமாகவும் அப்பா ஆவியிலும் அவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் ஆண்டவரே. இது எதுவுமே தெரியாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க சுவாமி. இப்பொழுது அவர்களை விட்டு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் மன்னிக்கிற இருதயத்தை உங்ககிட்ட ஜெபிச்சு கேட்கிறாங்க சுவாமி. தேவனே அவர்களை மன்னிப்பீராக, ராஜாவே அவர்களை மன்னிப்பீராக, அபிஷேகநாதரை மன்னிப்பீராக, ஆளுகை நிறைந்தவரை மன்னிப்பீராக, கிறிஸ்து இயேசுவே அவர்களை மன்னிப்பீராக. இப்பொழுதே, இப்பொழுதே, இப்பொழுதே நீர் அவர்களை மன்னிக்க போறமைக்காக நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் இப்பொழுதே மன்னிக்க போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, அவர்கள் அந்த கசப்பு உள்ளத்துக்குள்ளே சுமந்து கொண்டு வந்தாங்க. இவ்வளவு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படியாம இருந்தாங்க ஆண்டவரே. அப்பா, இப்பொழுது கேட்கிறார்கள். இப்ப அவர்களுக்கு மன்னிக்கக்கூடிய இருதயத்தை கொடுங்க சுவாமி, மன்னிக்கக்கூடிய அந்த உள்ளத்தை கொடுங்க ஆண்டவரே. மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய அந்த உள்ளத்தை இப்பொழுது நீர் அவர்களுக்கு கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த மன்னிக்கக்கூடிய இருதயத்தை கொடுங்க. அவங்க உள்ளத்துல இருக்க கசப்பு, வேதனை, கஷ்டம், மூர்க்கம், கோபம் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அவங்களுடைய உள்ளத்தை சமாதானத்தாலும் அன்பின் ஆவினாலும் நிறைத்தருள போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, கூட இருங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. சர்வ காரியத்தையும் செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிள்ளைகளை உம்முடைய ஆவியினாலும் அபிஷேகத்தாலும் நிறைத்தனதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.